ஒரு நாள் ஒரு ஓநாய் பசியோடு உணவுக்காக அலைந்து கொண்டிருந்தது. அது பசியால் மிகவும் வாடியிருந்தது. அச்சமயத்தில் அங்கு பாறைகள் நிறைந்த மேய்ச்சல் நிலத்தை கண்டது. அந்த மேய்ச்சல் நிலத்தை சென்று கொண்டிருக்கும் போது அங்கு ஒரு பெரிய கொழுத்த ஆடு கண்டது. ஓநாய் தந்திரமாக ஆட்டின் அருகே சென்றது. ஆனால் ஆடு எச்சரிக்கையாக இருந்தது. அது அந்த ஓநாயை பார்த்து,
அட என்ன நண்பா, நீ ஏன் இப்படி பசியால மிகவும் வாடி போயிருக்க? நீ என்ன சாப்பிட்டா நான் மகிழ்ச்சி ஆயிடுவேன். ஒருவருடைய நல்வாழ்விற்காக மற்றொருவர் தியாகம் செய்ய வேண்டும், அதுதானே முறை. அதற்காக நான் என்னையே உனக்கு தியாகம் பண்றேன்.
இதை கேட்டவுடன் ஓநாய்க்கு உற்சாகம் கலந்த ஆச்சரியம். நீ சொல்வது உண்மைதானா? உனக்காக நான் இதற்கு சம்மதிக்கிறேன்.
நண்பா, நான் உருவில ரொம்ப பெருசா இருக்கேனே, நீ எப்படி என்ன திம்பாய்? பொறு, நீ இங்கேயே நின்று கொண்டு உன் வாயை அகலமாக திறந்து கொள். நான் மலை உச்சியிலிருந்து ஓடி வந்து உன் வாய்க்குள் குதித்து விடுகிறேன். எனவே நீ என்னை முழுமையாக விழுங்கி விடலாம்.
முட்டாள் ஓநாய் ஆடு கூறியபடி செய்தது. ஓநாய் மலையின் கீழே நின்று கொண்டது. உம், நான் தயார். ஆனால் ஆடு குன்றின் மேல் ஏறி ஓநாயை நோக்கி வேகமாக ஓடி வந்தது. வந்த வேகத்தில் ஓநாயின் முகத்தில் மோதியது. பலத்த காயத்துடன் ஓநாய் மயக்கமடைந்தது. பின்னர் அந்த ஆடு தன்னை காப்பாற்றிக் கொள்ள அந்த இடத்தை விட்டு ஓடிவிட்டது. நீதி: செயல்பட வேண்டிய நேரத்தில் துணிந்து செயல்பட வேண்டும்.